ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி ஊத்தி சேனலுக்கு வணக்கம். குட்டி ஊற்றின்ற மாற்றி குட்டி ஊர் சுற்றி சேனலுக்கு வணக்கம். நம்ம இப்போ சத்தியில் இந்த பொருட்காட்சிக்கு வந்திருக்கோம். பாருங்க, லைட்டு டபக்கு டபக்கு டுபுக்கு டுபுக்குன்னு எரியுது. ஆனால் இந்த முன்னாடி இருக்கிற லைட்டு மட்டும் கொஞ்சம் இதாக அடிக்குது. கொஞ்சம் தூரம் நான் எடுத்தேன், அதுக்கு மேலே எங்கள் அம்மா எடுத்தாங்க. அப்போ தான் ஆடாமல் இருக்கும். சிங்கம் பாருங்க, கழுத்தாட்டுது. அது என்னது? முன்னாடி அவதார் காமிச்சாங்க. இந்த ராட்டந்தூரி கொலம்பஸில் ஏறுனா அவ்வளோதான், சுற்றி சுற்றுன்னு சுற்றிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் மண்டையில் இருக்கிற இந்த வந்துட்டேன். அங்கே பாருங்க யானை, அப்புறம் அந்த சைடு பூனை, பாண்டா, ரினோசரஸ், கரடி, கொக்கு. கரடி இப்படி இப்படிங்குது. ஆனால் முன்னாடி என்ட்ரன்ஸில் கொரில்லா உட்காந்துருந்துச்சு, ட்ராகன் இருந்துச்சு. அதெல்லாம் காமிக்க மறந்துட்டேன், சாரி. மான் பாருங்க. இதை சொன்னல ஏன் மாடு மண்டையாட்டுதுன்னு, அது காளை மாடு மாற்றி சொல்லிட்டேன். பாம்பு, கங்காரு, ஒட்டகச்சிவிங்கி, சரி போ. யானை, யானை, யானை எத்தனை இருக்குது? ஒன்றையே ரெண்டு டைம் காமிக்கணும்னு நினச்சிக்காதீங்க, அப்போ தான் நல்லா தெரியும். சொன்ன அவதாரு இதான் அங்கே இருக்கு பாருங்க, அவதார். இங்கேயும் அவதார். லைட், கொக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க, பெல் பட்டன் அமைக்கிடுங்க.